நல்ல புளிப்பாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் புளிச்சி மரம். இந்த புளிச்சி மரம் வீட்டு வேலை நடந்த சமயத்தில் இதை வெட்டி தள்ளிருங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் வெட்டி தள்ளலை. அதாவது இன்னொரு இடத்துல கூட வைக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இந்த புளிச்சி மரம் எங்களுக்கு நிற்கிது. காய் ஒருபோதும் குறையாது. காய் ஒருபோதும் குறையாது. பார்த்தீங்கன்னா இதுதான் புளிச்சி. பொதுவாக நமக்கு வீட்டில் இருக்கும்போது அதற்கான மதிப்பு நமக்கு தெரியறதில்ல. வெளியில் எங்கேயா பார்த்துட்டோம் அப்படின்னா இதை எடுத்து அதை பறித்து நம்ம சாப்பிடக்கூடிய வழக்கம். வீட்டில் அப்படியே நிற்கும், அப்படியே அழுகி போகும், அதை கண்டுக்க மாட்டோம். இதை என்ன பண்ணுவாங்கன்னா ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம். அதே நேரத்தில் மீன் குழம்பு கூட நீங்கள் போட்டு, அதாவது மாங்காய்க்கு பதிலாக நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் அதை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இட வசதிகள் இருந்ததுன்னா இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் புளிச்சிக்காய் வளர்க்கணும். எப்போவுமே இதில் காய் இருக்கும். எனக்கு இப்போ தான் காய் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் அங்கங்கேயா கொஞ்சம் காய்கள் இருக்குது. உங்களுக்கு புளிச்சிக்காய் வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மெசேஜில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 2-3 வாரம் கழிச்ச பிறகு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து இலவசமாக நீங்கள் கொண்டு போங்க. இங்கே இருந்தாலும் வேஸ்ட்டாக போகும், அழுகி அழுகி கீழே விழுந்துடும். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டாச்சுன்னா இலவசமாக நீங்கள் கொண்டு போகலாம். இல்லைன்னா என்னுடைய லொக்கேஷனை கொடுக்குறேன், நீங்கள் வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த செடியை நீங்கள் நட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. சாப்பிட்டு காட்டுறேன். ஆக்ட் பண்ணலை, உண்மையில நல்லா புளிப்பாக இருக்கும். நல்லா புளிப்பாக இருக்கும். ஊறுகாய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சையெல்லாம் கொஞ்சம் உப்பு வச்சு தான் சாப்பிடணும், தனியாலாம் சாப்பிட முடியாது.